ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ராவணவதம் முடிந்து ராமரின் கட்டளைப்படி விபீஷணருக்கு கலச நீரால் அபிஷேகம் செய்து இலங்கையின் மன்னராக லக்ஷ்மணர் பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அதன் பின்னர் ராமர் அனுமனை அழைத்து சீதாதேவியிடம் தனது க்ஷேமத்தை தெரிவித்து ராவணன் கொல்லப்பட்டதையும் தெரிவிக்க கட்டளையிடுகிறார். சீதையிடம் வந்த அனுமன் ராமரின் க்ஷேமத்தை தெரிவித்துவிட்டு ஒரு வேண்டுகோள் முன் வைக்கின்றான். உங்களது உத்தரவு அளித்தால் உங்களை மிரட்டிய இந்த அரக்கிகள் அனைவரையும் இப்போதே கொல்ல விரும்புகிறேன். இந்த வரத்தை அருளுங்கள் என்று பணிவாக அனுமன் இந்த வரத்தை கேட்க சீதையோ விதி பயனாய் என்னால் இது இப்படி அனுபவிக்க வேண்டியதாகிவிட்டது என்று நிச்சயமாக கூறுகின்றேன். இந்த விஷயத்தில் ராவணின் வேலைக்காரிகளை நான் மன்னிக்கின்றேன் என்று கூறுகிறார். தீங்கு செய்தோருக்கு திரும்பி நல்லோர் தீங்கை இழைப்பதில்லை. நல்லோர்கள் நன்னடத்தையே ஆபரணமாக கொண்டவர்கள். அவர்கள் நன்னெறியையே பாதுகாப்பார்கள். பழம்பெரும் கதையான புலிக்கதையை சீதை கூறுகின்றார். முன்னொரு காலத்தில் புலி ஒன்று வேடன் ஒருவனை துரத்தியது. புலிக்கு அஞ்சி ஓடி வந்தவன் அருகில் மரம் ஒன்றில் ஏறினான். அந்த மரத்திலோ ஒரு கரடி இருந்தது. பயந்து போன வேடன் அந்த கரடியிடம் சரணாகதி அடைந்தான். அப்போது மரத்தின் கீழே இருந்த புலி கரடியிடம் வேடனை கீழே தள்ளுமாறு கூறியது. ஆனால் கரடி திடமாக அதை மறுத்துவிட்டது. பின்னர் கரடி உறங்க ஆரம்பித்தது. அப்போது வேடனை நோக்கிய புலி, இப்போது கரடியை கீழே தள்ளிவிடு, நான் உன்னை விட்டுவிடுகிறேன் என்றது. அதற்கு இணங்கிய வேடன் உறங்கிக் கொண்டிருந்த கரடியை கீழே தள்ளிவிட்டான். ஆனால் முழித்து கொண்ட கரடி கீழே விழும்போது ஒரு மரக்கிளையை பற்றி கொண்டது. இப்போது புலி கரடியிடம், உன்னை தள்ளிய வேடனை நீ கீழே தள்ளிவிடு என்றது. அதற்கு கரடி தஞ்சமடைந்தவனுக்கு தீங்கு புரிய மாட்டேன் என்று உறுதியாக கூறி மேலே கண்ட ஸ்லோகத்தை கூறியது. ஆகவே கரடி சொன்ன இந்த ஸ்லோகம் காலம் காலமாக வழி வழியாக வழங்கப்படுகின்றது. சரணடைந்தவனை எப்பாடுபட்டேனும் காப்பேன் என்று அருமையான தத்துவம் பாரதத்தின் பாரம்பரியமான தத்துவங்களுள் ஒன்று என்பதற்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? இந்த சரணாகதி தத்துவத்தின்படியே விபீஷணனை ராமன் அங்கீகரித்தது என்றான் என்பதையும் ராமாயணம் சரணாகதி காவியம் என்பதையும் எண்ணி பார்த்து மகிழலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.